தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்க திருவைக்காவூரில் இருக்க வில்வ வனேஸ்வரர் கோயில் ஒரு பாடல் பெற்ற சிவஸ்தலம். காவிரியாற்றின் கரையில் அமைந்துள்ள ஒரு பழமையான சோழர் காலத்து கோயில். இந்த கோயிலுக்கு இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவராத்திரியோட நிறைய தொடர்புடைய ஒரு கோயில். சிவராத்திரி விழா மிகவும் சிறப்பாக நடைபெறும் ஒரு கோயில். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி என்னும் சிறப்பு வாய்ந்த சிவத்தல விழாவுக்கு காரணமே இந்த தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புராண நம்பிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, புலி ஒன்று வேடனை துரத்துது. வேடன் வந்து பார்த்தீங்கன்னா அருகில் உள்ள மரத்தில் ஏறிக்கொள்கிறான். புலி மரத்தடியில் அமர்ந்து கொண்டு அவன் கீழே இறங்கினால் பிடித்து கொள்வதற்காக காத்திருக்குது. இரவு வந்துவிட பயத்தினாலும் பசியினாலும் வேடன் தூங்காமல் மரத்தில் கண்விழித்து உட்கார்ந்திருக்காப்புல. அவ்வாறு மரக்கிளையில் அமர்ந்திருக்கும் போது மரத்தில் உள்ள இலைகளை ஒவ்வொன்றாக பறித்து கீழே போட்டபடி பொழுதை போக்கினான். அன்று மகா சிவராத்திரி தினம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லிங்கம் இருக்கு. இரவு முழுவதும் சிவபெருமானை வில்வம் கொண்டு பூஜை செய்ததா, அதுவும் ஒரு சிவராத்திரி அன்று பூஜை செய்ததால் அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவன் மோட்சம் அளிக்கிறாரு. ஆனால் விதிப்படி பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வேடனோட ஆயுள் முடிகிறது. யமன் அவன் உயிரை பறிக்க வருகிறான். நந்தி தேவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வருவதையே கவனிக்கவில்லை. இறைவனே தட்சிணாமூர்த்தி வடிவம் கொண்டு கையில் கோலேந்தி யமனை விரட்டுகிறார். அதாவது எல்லாம் தெரிந்த மார்க்கண்டேயனுக்கு திருக்கடையூர்ல யம பயம் போக்கியுள்ளார். இங்கு எதுவும் அறியாத வேடனுக்கும் இந்த திருக்காவூர்ல யமபயம் போக்கியுள்ளாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யமன் திரும்ப வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நந்தி வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி, அதாவது நந்தி இறைவனை நோக்கி பார்க்காமல் எதிர் திசையில், அதாவது வாசலை நோக்கி பார்த்த மாதிரி அமர்ந்துள்ளது. யமன் திரும்ப வந்தால் அவனை தடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை. அதனால் இங்கே இருக்க நந்தி எல்லாமே பார்த்தீங்கன்னா கிழக்க பார்த்த மாதிரியே தான் இருக்கும். இங்கே இருக்க அம்மனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக காட்சி கொடுப்பாங்க. இவங்களும் கிழக்க பார்த்த மாதிரியே இருப்பாங்க. இறைவனும் இறைவியும் கிழக்க பார்த்த மாதிரியே இருக்கிறது பார்த்தீங்கன்னா திருமண கோலம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த கோயில் இருக்க அம்பாள் வலக்கை நாயகி, அதாவது சர்வஜன ரட்சகி அப்படின்ற மாதிரி பெயர் கொண்டுள்ளாங்க. வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் ஆறுலேருந்து ஏழரை மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சிறப்பான அர்ச்சனை செய்து வழிபட்டால் வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. கும்பகோணத்திலிருந்து டைரக்டாக பஸ் இருக்குங்க. கும்பகோணத்திலிருந்து சுவாமிமலை, ஆதனூர் அப்படிங்கிற ஒரு திவ்ய தேசம் இருக்குது. அங்கேருந்து திருவைகாவூர் செல்ல வேண்டிய ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும்தான் பஸ் இருக்குங்க. கும்பகோணத்திலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் சுவாமிமலையிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் திருவைகாவூர் இருக்குங்க.
வேற எங்கேயுமே இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா நுழைவாயிலில் விஷ்ணுவும் பிரம்மாவும் துவாரக பாலகர்கள் மாதிரி இருப்பாங்க. நந்தி மேற்க பார்த்த மாதிரி இருக்கும். தட்சிணாமூர்த்தி கையில் கோலேந்தி இருப்பார். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த பழமையான பாடல் பெற்ற ஸ்தலம். அதுவும் இந்த சிவராத்திரி டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே விசேஷமாக இருக்குங்க. சிவராத்திரி அப்போது வேடனுக்கு காட்சி தருதல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் சப்பரத்தில், தென்னை மர சப்பரத்தில் இறைவனும் இறைவியும் உற்சவ மூர்த்திகளாக இந்த கோயிலை வலம் வருவாங்க. இங்கே இருக்க தட்சிணாமூர்த்தி பாருங்கள், கோஷ்டத்தில் இருக்க தட்சிணாமூர்த்தி, அதுக்கு எதிர்க்கே பார்த்தீங்கன்னா சப்தகன்னிகள். இந்த மாதிரி ஒரு அமைப்பு எல்லா பழமையான கோயில்களில் மட்டும்தான் பார்க்க முடியும். அதாவது தட்சிணாமூர்த்தி தெற்க பார்த்த மாதிரி இருப்பாங்க, சப்தகன்னிகள் மேற்க பார்த்த மாதிரி தட்சிணாமூர்த்தியை நோக்கி இருக்க மாதிரி ஒரு அமைப்பு ரொம்ப பழமையான கோயில்களில் மட்டும்தாங்க இருக்கும். கோஷ்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்கை எல்லாமே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அர்த்தநாரீஸ்வரரும் கோஷ்டத்தில் இருக்கிறது ஒரு சிறப்பு. காசி விஸ்வநாதர், மகாலட்சுமி, சரஸ்வதி இவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா சன்னதிகள் இருக்குது. பைரவர் வந்து பார்த்தீங்கன்னா வாகனம் இல்லாமல் இங்கே காட்சி கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் கால பைரவர், மகா பைரவர், பைரவி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பைரவரோட வெவ்வேறு விதமான வடிவங்களை இந்த கோயில் முழுக்க பார்க்க முடியுது. இங்கே பார்த்தீங்கன்னா அம்மன் சன்னதிக்கு முன்னாடி இருக்க நந்தியுமே பார்த்தீங்கன்னா கிழக்க பார்த்த மாதிரி தான் இருக்கார். முருகருக்கு பார்த்தீங்கன்னா மயில் இடது பக்கம் இருக்கிறது ஒரு சிறப்பு. சிவராத்திரி முடிஞ்ச அமாவாசை அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க தீர்த்தத்தில் தீர்த்தவாரி நடக்கும். அதில் கலந்துக்கிட்டிங்கன்னா யம பயம் போகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இப்போது அடுத்த வாரம் சிவராத்திரி வருது. இந்த கோயிலில் நிறைய சிறப்பான விழாக்கள் நடக்கும். முடிஞ்சால் போயிட்டு வாங்க. Thank you. அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா கடந்த வருடம் எடுத்தது. அப்பயுமே சிவராத்திரிக்கு முன்னாடி இந்த சப்பரம் ரெடியாகிறத இங்கே பார்க்க முடியுது. இந்த வருஷமும் வர ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை ரொம்ப விசேஷமாக நடக்கும். Thank you.